நான் ரமேஷ் கண்ணா பேசுகிறேன். இன்றைக்கி காலையில் ஆறு மணிக்கு ஒரு குடிமகன் சிட்டிசனோட கடமை ஓட்டு போடுவதுதான் என்று தேர்தல் கமிஷனில் விளம்பரம் பக்காவாக பண்ணுறாங்க. அதுக்கு அந்த உணர்ச்சியோடு நான் ஆறு மணிக்கெல்லாம் பூத்துக்கு போனேன். அந்த பூத்தில் என்னுடைய ஐடி கார்டு இது. கிட்டத்தட்ட நாலஞ்சு தேர்தலுக்கு அங்கே தான் ஓட்டு போட்டிருக்கிறேன். அந்த இடத்துல போய் கிட்டத்தட்ட ஆறு மணிக்கெல்லாம் போயிட்டு நான் இன்றைக்கி நாகர்கோவில் போகிறதுனால ஃப்ளைட்டு பிடிக்கணுமேன்றனால பொறுப்பாக போய் ஆறு மணிக்கு ஃபஸ்ட்டு ஆளாக நிற்கிறேன். அவங்க எல்லாம் பார்க்குறேன், என்ன சார் வந்துருங்க சீக்கிரமாக ஊருக்கு போனோன்னே. ரொம்ப நேரமாக நின்று வெயிட் பண்ணி ஏழு மணிக்கு ஆரம்பித்த பிறகு அவங்க சொல்கிறாங்க, சாரி சார், உங்கள் ஓட்டு பேர் லிஸ்ட்டில் இல்லை சார் அப்படின்றாங்க. என்ன காரணம்? நான் ஓட்டர் ஐடி வச்சுருக்கிறேன், ஐடி காமிச்சேன், அது இருக்குது சார், ஆனால் லிஸ்ட்டில் இல்லையே சார். லிஸ்ட்டில் இல்லைன்னா அது யார் தப்பு? உங்களுடைய தவறு இல்லையா? என்னுடைய தவறு கிடையாது. அப்போது ஓட்டர் ஐடி வச்சு ஓட்டு போகிறதுக்கு உரிமை நீங்கள் தரணும் இல்லையா? சர்க்கார்னு ஒரு படம் வந்தப்பறம் தான் ஃபார்ட்டி நைன் ஏன்னு மக்களுக்கு தெரியுது. இப்போ இதுக்கு ஒரு பிரச்சனை கொண்டாந்து படம் செய்வீங்களா? எனக்கு ஒன்றும் புரியல. அது மட்டும் இல்லை, அதே தெருவில் இருக்கிற என் மனைவிக்கு, அதே வீட்டில் இருக்கிற மனைவிக்கு ஓட்டு இருக்கான், உங்களுக்கு இல்லை சார்ன்றாங்க. அப்போ ஒரே வீட்டில் இருக்க கணவனுக்கு ஓட்டு இருக்காது, மனைவி ஓட்டு இருக்குமா? இது யாருடைய தவறு? இது யார் பொறுப்பு ஏற்றுக்கிறது? என்னுடைய ஓட்டு இன்னைக்கு வேஸ்ட்டாக போச்சு, இனிமேல் நான் எப்படி ஓட்டு போடுறது? இப்போ நான் நாகர்கோவில் போகிறேன், நாகர்கோவில் எனக்கு ஓட்டு போடுறது அனுமதிப்பாங்களா? சொல்லுங்கள் பார்க்கலாம். இதுக்கு ஒரு பதில் சொல்லித்தான் ஆகணும் அரசாங்கம், நிச்சயமாக சொல்கிறேன். அப்புறம் எப்படி குடிமகன் ஓட்டு போடுங்க ஓட்டு போடுங்கன்னு எப்படி ஓட்டு போடுவாங்க? அப்போ வெறுத்து போயிடும். அப்புறம் ஓட்டு போடுறது ஆளே வராது. அப்போ கட்சிக்காரர்கள் மட்டும்தான் ஓட்டு போடணும். புதிய ஆட்களோ புதிய தலைமுறையோ புதிய தலைவர்களோ வர்றதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. இதை நீங்கள் பார்த்து முடிவெடுங்க. ஏன்னா சினிமாக்காரன்றதுனால நான் சினிமாக்காரன் ஓட்டு போடணும் நம்பிக்கையில் என் ஓட்டு எடுத்துட்டாலும் என்னோட டவுட்டு இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை.
வணக்கங்க, என் பேர் விஜய் கணேஷ். நான் பல படங்கள் நடிச்சிருக்கேன். இப்போ பாருங்கள், இப்போ வந்து ஓட்டு போட போனால் எனக்கு மனைவிக்கும் எனக்கும் வந்து ஓட்டு ஐடி இருக்குது. இதில் வந்து அங்கே போய் பார்த்தோம்னா ஓட்டு லிஸ்ட்டில் பேர் இல்லைங்கிறாங்க. இது மாதிரி லட்சம் லட்சம் பேர் பார்த்திங்கன்னா இன்றைக்கி ரொம்ப ஓட்டு லிஸ்ட்டில் பேர் இல்லாமல் அவஸ்தைப்பட்டுட்டு இருக்காங்க. ஒரு ஜனநாயக முறையில் ஓட்டு போடணும்னு போனாக்கா ஆர்வமாக போனோம் ஓட்டு போடுறதுக்கு. அங்கே பார்த்தோம்னா ஓட்டு சுத்தமாக லிஸ்ட்டில் பேர் இல்லைங்கிறாங்க. என்னைய மாதிரி நிறைய பேர் இன்றைக்கி வந்து கஷ்டப்பட்டுட்டு ஓட்டு போட போனாங்க, அவஸ்தைப்பட்டு திரும்பி வந்துட்டாங்க. இது வந்து யாருடைய தப்பு? ஓட்டு லிஸ்ட்டு வீட்டுக்கு ஓட்டு லிஸ்ட் எடுக்க வர்றவங்க வந்து கரெக்டாக அந்த வீட்டில் இருக்காங்களா இல்லையா, மாறி போயிட்டாங்களா, ஃபோன் நம்பர் கொடுத்துருப்போம், அந்த ஃபோன் நம்பர் அடித்து கேட்கணும். ஏங்க அந்த வீட்டில் நீங்கள் இல்லை இல்லைன்னு சொல்கிறாங்க, எங்கே இருக்கீங்க அப்படின்னு கேட்கணும். இந்த மாதிரி ஓட்டு வாக்காளர் அட்டையை லிஸ்ட் எடுக்க வர்றவங்க அவங்களுடைய கவனக்குறைவினால் இப்போ எங்கள் ரெண்டு பேருடைய ஓட்டு போயிடுச்சு. என் ஓட்டு என் மனைவி ஓட்டு ஓட்டு லிஸ்ட்டில் இப்போ இது இருக்குது, வாக்காளர் அட்டை இருக்குது, ஆனால் பேர் இல்லை. அங்கே போய் நாங்களும் எவ்வளோ சொல்லி பார்த்தேன். ஆனால் ஒரு நியூஸ் வந்துச்சு, நாற்பத்தொம்போது நாற்பத்தொம்போது ஏன்னு ஒரு ஆப்ஷன் போட்டு ஓட்டு போடலான்னு சொன்னாங்க. அதை வச்சு கூட போய் கேட்டு பார்த்தா முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. இது மாதிரி நிறைய பேர் இன்றைக்கி சென்னையில் வந்து நிறைய குழப்பம் நடந்திருக்கு. தயவுசெய்து தேர்தல் அதிகாரி வந்து கவனம் கவனமாக எடுத்து அடுத்த எலெக்ஷன்லையாவது இந்த மாதிரி கவனக்குறைவு இல்லாமல் பார்த்துக்கணும். நன்றி, வணக்கம்.